Om Sri Sairam. நம் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று ஒரு மிக புனிதமான நாள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி Vijayadashami தினமாக மட்டுமல்லாமல் நம் ஆன்மீக வரலாற்றின் மிக முக்கியமான நாளாகவும் உள்ளது. ஏனெனில் இன்று நாம் ஷீரடி சாய்பாபாவின் நூற்றி ஏழாவது மகா சமாதி தினத்தை நினைவு கூறுகிறோம். ஷீரடி சாய்பாபாவின் சமாதி நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி Vijayadashami தினத்தின் மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு ஷீரடி சாய்பாபா தன் உடலை விட்டு சமாதி அடைந்தார். ஒரு சித்தர், ஒரு யோகி, ஒரு அவதாரம் இவ்வாறாக அழைக்கப்பட்ட ஷீரடி சாய்பாபா தன் வாழ்க்கை முழுவதும் பக்தர்களுக்காக தன்னை அர்ப்பணித்தார். இன்று அந்த தருணத்தின் நினைவு கூர்ந்து நாம் அனைவரும் சாய் சத்சரிதத்தின் அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு படிக்க வேண்டும். சீரடி அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு சாய்பாபா மகா சமாதி அடைதல் முன்பாக உணர்த்திய குறிப்பு. ராமச்சந்திர தாதே பாட்டில், தாத்தையா கோதே பாட்டில் இவர்கள் மரணம் தவித்தல். லட்சுமி பாய் ஹெண்டேவுக்கு தர்மம் செய்தல் கடைசி நேரம். அத்தியாயம் நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு. ஷீரடி சாய்பாபா மகா சமாதி அடைதல் தொடர்ச்சி ஏற்பாடுகள். சமாதி மந்திர் கோவிலில் செங்கல் உடைத்தல், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சமாதி யோகின் துறவு, ஷீரடி சாய்பாபாவின் அமுத மொழிகள். அந்த அத்தியாயங்களில் ஷீரடி சாய்பாபா சமாதி சம்பவங்கள், அவர் தந்த கடைசி உபதேசங்கள், மேலும் பக்தர்களுக்கு அவர் அளித்த உறுதிமொழிகள் விவரமாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டில் ஷீரடி சாய்பாபா கடைசி தருணங்களில் அவர் தந்த அறிவுரைகள். அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு ஷீரடி சாய்பாபாவின் கடைசி தரிசனங்கள், அவர் தந்த அறிவுரைகள். அத்தியாயம் நாற்பத்தி மூணு சமாதி அடையும் முன்னோட்டங்கள், ஷீரடி சாய்பாபாவின் கருணை.
அத்தியாயம் நாற்பத்தி நாலு. ஷீரடி சாய்பாபா உடலை விட்டு பின்பு அவர் எவ்வாறு பக்தர்களை காத்து கொள்கிறார் என்ற உறுதிமொழி. இந்த அத்தியாயங்களை இன்று படிப்பதன் மூலம் நாம் ஷீரடி சாய்பாபாவின் சக்தி அனுபவிக்கிறோம். ஷீரடி சாய்பாபா செய்தி. ஷீரடி சாய்பாபா எப்போதும் சொல்லிய செய்தி ஒன்றே: என்னை நம்பு, நான் உன்னை காப்பாற்றுவேன். எளிமையாக இரு, எல்லா மதத்தையும் மதித்து வாழ். தேவையை விட ஆசை வேண்டாம். பணிவு, கருணை, நம்பிக்கை இவையே ஆன்மீகத்திற்கு அடிப்படை. இன்று நாம் ஷீரடி சாய்பாபா சமாதி நினைவு கூறும்போது அவரின் வாழ்க்கை சாரத்தை நம் இதயத்தில் பதிய வேண்டும். இன்றைய தினத்தின் முக்கியத்துவம். Vijayadashami என்பது அசுர சக்திகளுக்கு மேல் தெய்வீக சக்தி வெற்றி பெறும் தினம். அதே நாளில் ஷீரடி சாய்பாபா சமாதி அடைந்த ஒரு சாமானிய சம்பவம் இல்லை. அது சக்தியும் தெய்வீகமும் எப்போது நிலைத்து இருக்கும் என்ற உறுதியான செய்தி. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று புனிதமான நேரத்தில் ஷீரடி சாய்பாபாவின் நம் இதயத்தில் நினைத்து அவர் மீது நம்பிக்கை வைப்போம். நாம் படிக்கும் ஒவ்வொரு எல்லோரும் ஒவ்வொரு கதையும் நமக்குள் ஒரு ஆன்மீக சக்தியை எழுப்பும். சமாதி தினத்தில் செய்ய வேண்டியது: சாய் சத் சரிதத்தை படியுங்கள். Om Sri Sairam என்று ஜெபியுங்கள். ஷீரடி சாய்பாபா புகைப்படத்துக்கு முன்பு அருகில் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து வணங்குங்கள். பக்தர்களுக்கு சேவை செய்யுங்கள். இப்படி வாழ்ந்தால் ஷீரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதம் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் வெளிப்படும். நன்றி, வணக்கம். Om Sri Sairam. Jai Sairam. ராம் அல்லாஹ் மாலிக்.